தேமுதிக உட்கட்சி தேர்தல் சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நாளை நடைபெறுகிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழக அமைப்பு தேர்தல் நடத்துவதற்காக தேர்தல் நடத்தும் 63 ஆணையாளர்களை நியமித்து தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அண்மையில் அறிவிப்பு வெளியிட்டார். தேமுதிகவின் சட்ட விதிகளின்படி தேர்தல் பணிக்குழு அமைக்கப்படுவதாகவும், தேர்தல் பணிக்குழுவினர் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தேர்தல் நடத்தும் ஆணையாளராக நியமிக்கப்படுவதாகவும் கேப்டன் கூறியிருந்தார். இந்நிலையில் நாளை காலை 10 மணி அளவில் தேமுதிக உட்கட்சி தேர்தல் சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் உட்கட்சி தேர்தல் ஆணையாளர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், கழகத்தின் அனைத்து மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கேப்டன் விஜயகாந்த் கேட்டுக் கொண்டுள்ளார்.